நீத்து ரவி கிட்ட ஃபோன் பண்ணி நான் உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும், நீ ஸ்ருதியோட ஹோட்டலுக்கு வான்னு சொல்லி சொல்கிறப்ப எதுக்கு அங்கே வர்றது, நான் நம்ம ஹோட்டலுக்கு தான் நான் கிளம்பிட்டுருக்கிறேன் வர்றேன் அங்கேயே சொல்லுங்கள். இல்லை இல்லை நான் சொல்கிற விஷயத்தை பார்த்து ஸ்ருதியோட ரியாக்ஷன் என்னவாக இருக்குன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு. என்ன அப்படி என்ன தான் சொல்ல வரீங்க அப்படின்னு. இல்லை நீங்கள் அங்கே வாங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ரவியும் அங்கே போய் வெயிட் பண்ணிகிட்ருக்குறான். அப்போ வந்து ஸ்ருதி கேட்குறான், என்ன இங்கே வந்து உட்காந்துருக்க, இடம் தெரியாமல் வந்து இங்கே உட்காந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை நேற்று தான் என்னை வர சொன்னாங்க, ஏதோ ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க, அதுக்கு உங்கள் ஹோட்ட ஹோட்டலில் உட்காந்து பேசலாமல்ல, ஏன் ரெஸ்டாரண்ட் தான் கிடச்சதா அப்படின்னு சொல்லி ஸ்ருதி கேட்க, இல்லை என்னென்ன எதாக இருந்தாலும் நீ அவங்க வந்தோடனே கேட்டுக்கோன்னு சொல்லி சொன்னோன்னே வந்தோடனே சந்தோஷமான ஒரு குட் நியூஸ்ன்னு சொல்லிட்டு ரவியை கட்டுப்பிடிச்சி கட்டிப்பிடிக்கிறான். அதை பார்த்துட்டு ஸ்ருதிக்கு ரொம்பவே கோவம் வருது. இது நீத்து ரவியை கட்டிப்பிடிச்சான்னு தெரிஞ்சோடனே அவன் முடியை பிடிச்சி வெளியே இழுத்து தர தரன்னு தள்ளுனா நல்லா இருக்குன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நீத்து இருந்துட்டு ஸ்ருதிக்கிட்ட, நீ உன் புருஷனை ரொம்ப கட்டாயப்படுத்தினாச்சும் உன் ஹோட்டலுக்கு வர வச்சிருக்கலாம், நீ அங்கேயே விட்டதுனால இப்போ எனக்கு கோவாவில் நடக்க போகிற காம்படிஷனில் மொத்தமே ஆறே ஆறு ரெஸ்டாரண்ட்டு தான் கலந்துக்குது, அதில் எங்கள் ரெஸ்டாரண்ட் ஒன்று, அதுக்கு வந்து இத்தனை பெ பெருமையும் ரவிக்கு சேர்ந்தது தான், நீ அவன் அவன் என்கிட்ட விட்டது தான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, அதனால் உனக்கு நன்றி சொல்கிற விதத்துலேயும் ரவிக்கு நன்றி சொல்கிற விதத்தில் தான் உன் ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் வர சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலே ஸ்ருதிக்கு ரொம்பவே கோவம் வருது. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி எப்படியாச்சும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு இந்த இதுக்கு ஃபங்க்ஷனுக்கு ரவி போக விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிளானில் இருக்கா ஸ்ருதி. எப்படியாச்சும் இந்த ரவியை அங்கே தடுத்தே ஆகணும், நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு இவனை கொண்டு வரணும், இவன் எப்படியாச்சும் இவன் பேசி பேசி ரவியை மயக்கிடுவாளாட்டம் தெரியுது, ஆனால் இருந்தாலும் ரவி மயங்க மாட்டான், இருந்தாலும் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அம்மா சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மீனா வந்து ரோகிணிக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்குறான். ஃபோன் பண்ணி நான் உங்கள்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் மகேஷ் வீட்டில் எல்லாருமே பேசுகிறாங்க. வித்யாவும் வந்துடுறா. வித்யா வந்தோடனே தெரியாத மாதிரி காட்டிட்டு பேசுகிறப்ப மீனா வந்துட்டு எல்லாமே எனக்கு விஷயம் தெரியும் வித்யா, நீயும் இவங்களோட ஒன்றா சேர்ந்துட்டு என்கிட்டயே பொய் சொல்லிட்டேன்னு சொல்லி மீனா கேட்குறப்ப, நானும் எத்தனையோ தடவை சொல்லுன்னு சொன்னேன், அவள் தான் சொல்ல மாட்டேன்ட்டா, ஆனால் அவள் இந்த பொ பொய் பேசுகிறதெல்லாம் ரொம்பவே பிஹெச்டி வாங்கியிருக்கா, அவளுக்கு பட்டம் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பே பேசுகிறப்ப, சரி என்னமோ போகட்டும் எல்லாம் விடுங்க, இப்போ வந்து நீ என்ன தான் பண்ண போகிற, வீட்டில் எப்போ தான் இந்த விஷயத்த சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப ரோகிணி இருந்துட்டு மனோஜுக்கும் கிறிஷுக்கும் நல்லா அந்யோன்யமாக ரெண்டு பேரும் நல்லா பழகுனாங்கன்னா இந்த விஷயத்த மனோஜோட்ட சொல்லி அப்புறம் நான் இது பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அப்படி நீ யோசிக்கிறதா இருந்தால் கிறிஸ் ஒரு மூலையாகவும் உன் புருஷன் ஒரு மூலையாக இருந்தால் எப்படி நம்ம பார்த்து பேசுவாங்க, அவனை கிறிஷை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் பழக விட்டால் தானே அவனோட கிறிஸ்தோட பாசத்துக்கு அவன் அடிமையாவான் அப்படின்னு சொல்லி சொன்னானியா, எப்படி நான் கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி ரோகிணி கேட்குறா. அது இத்தனை பொய் சொல்கிறியா, அதையும் நீ கண்டுபிடி, நீ எனக்கு அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நீ உனக்கு என்ன செய்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப நம்ம இப்போ கி கிறிஷோட அம்மா துபாயில் இருக்கான்னு நம்ம சொல்லி வச்சுருக்குறோம். அதை எப்படி நம்ம திரும்ப இங்கே கூட்டிகிட்டு வர்றது? அன்றைக்கி வந்து உங்கள் வீட்டுக்காரர் கேட்டப்போ நாங்கள் கொடுக்க வேணான்னு வேறு நான் சொல்லிட்டேன். ஆமாம், அன்றைக்கி நீ வேறு என் புருஷனை ரவுடின்னு சொல்லி சொன்னியல்ல, அதையே நான் உன்னை கேட்கணுன்னு நினச்சிட்டு இருந்தேன். நீ என் புருஷன் ரவுடியா இல்லை நீ ரவுடியா? நீ வந்து ஒன்றா நம்பர் பொய் பேசுகிறவ, நீ வந்து என் புருஷனை தப்பாக சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறப்ப, மீனா அதெல்லாம் அப்போதைக்கு நான் உங்கள் கிட்டேருந்து தப்பிக்க வேண்டியதுக்காக நான் சொன்னது, என்னை மன்னிச்சுக்க, இனிமேல் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மீனா காலில் வந்து மன்னிப்பு கேட்குறா. மீனா வந்து செம கோவத்தில் இருக்கா. நீ மன்னிப்பு கேட்குறேன்னு என்னை காலை வாரினாலும் வாரிடுவேன், உன்னை நம்பவே முடியாது. உன்னால் நான் எங்கள் அம்மா அப்பாக்கிட்ட எங்கள் மா மாமாக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் இப்போ எங்கள் வீட்டுக்காரர் என் மேலே ரொம்பவே பாசம் வச்சுருக்காரு, எல்லாத்துக்கிட்டையும் இந்த பொய்யை ம மறைச்சி நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். எனக்கு எவ்வளோ இதாக கொடுமையாக இருக்கும். அப்போவுமே இந்த வீட்டில் இருந்தால் ஏதோ ஒன்று சொல்லிடுவோன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு பிரிஞ்சு போனேன். அவரும் ரொம்பவே வற்புறுத்தி என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டார். இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது, நான் என்ன தான் பண்ணுறேன்னு எனக்கே தெரியல அப்படின்ட்டு, நீ என்றைக்கு இந்த உண்மையை சொல்லி என்னை இந்த பொய்யிலேருந்து என்னை விடுவித்து கொண்டு வரையோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறப்ப, நீ தான் கற்பனையாக உருவாக்கின அம்மா தானே, அவள் இருந்தால் என்ன செத்தா என்னன்னு சொல்லி சொன்னானே. மீ ரோகிணிக்கு ஒரு ஐடியா வந்துடுது. அவள் நான் சொன்ன பொய்யான அம்மாவை நான் சாகடிச்சிட்றேன், செத்துட்டான்னு சொல்லி எப்படியாச்சும் கிறிஸை கொண்டு வந்து எங்கள் அம்மாவை வீட்டில் விட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னானே. அப்பா எப்படிறீ நிமிஷத்துக்கு நிமிஷம் இப்போ பொய் பேச கற்றுக்கற, இப்போ இவன் பேசின மாயத்தில் ஒரு பொய்யை கண்டுபிடிச்சிட்டு பாரு, உன்னையாட்டம் பொய் பேசுகிறவ யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு. மீனாலும் வித்யாவும் ரொம்பவே ரோகிணி கேட்குறாங்க, எப்படி இப்படி நான் நிமிஷத்துக்கு நிமிஷம் பொய் பேச கற்றுக்கிற, உன்னையாட்டையெல்லாம் நான் என்னால் பேசவே முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னானியா. சரி விடு அப்படின்ட்டு, சரி என்னமோ பண்ணி நீ கிறிஸை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் சரி அப்படின்ட்டு மீனா கிளம்பிடுறா. மீனா வீட்டில் போய் ரோகிணி பார்க்குறப்ப, என்ன என்ன தான் பண்ணுற, எப்போ தான் உங்கள் அம்மா வருவாங்க அப்படின்னு. வீட்டில் எல்லா ஆளுகளும் இருந்தோடனே நான் எங்கள் அம்மா வர சொல்கிறேன், நான் ஃபோன் பண்ணோடனே அடுத்த செகண்டே எங்கள் அம்மா வந்துடுவாங்க. மீனா கிட்ட வந்து ரோகிணி கேட்குறா, இப்போ எப்படியாச்சும் முத்து மட்டும் வெளியில் அனுப்பிச்சி விட்ருங்க, நான் இவங்கெல்லாம் இருக்கிறப்ப நான் வர சொல்லி பேசுகிறேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டோடனே, ஆமாம் எங்கள் அம்மாவை வந்து பேசுகிறப்ப இவர் இது துருவி துருவி கேள்வி கேட்பாரு, எங்கள் அம்மா ஏதாச்சும் உண்மையை உளறி வச்சுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போவும் எங்கள் எங்கள் என் புருஷனை வெளியில் அனுப்புறது தான் நீ குறியாக இருக்கிற, ஆனால் நீ வந்து உண்மையை சொல்ல ஒத்துக்க மாட்டேங்கிற, என் புருஷன் இருந்தால் தான் உன்னையெல்லாம் காப்பாற்றுவான், அதை முதல்ல தெரிஞ்சுக்க. கிறிஸ்து அன்றைக்கே நான் கேட்டப்போ நீ கொடுத்துருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கொடுக்காததான் பெரிய பிரச்சனை. இப்போ அவர் வந்து உங்கள் அம்மா எப்படி இருந்தாலும் அத்தை வந்து வேணான்னு சொல்லுவாங்க, அதுக்கு சமாளிக்கிற ஒரே ஆள் என் புருஷன் மட்டும்தான். என் புருஷன் எது சொன்னாலும் மாமாவும் கேட்டுக்குவாங்க, அதனால என் புருஷன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னானே. சரி அதுக்கு மேலே உன் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறானே. விஜயா வர, என்னடி இவங்க வந்து மீனாட்ட பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை சும்மா சமையல் கற்றுக்கலான்ட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி ரோகிணி சொன்னானே. மீனாட்சி எப்படி நிமிஷத்துக்கு நிமிஷம் அப்படி டக்கு டக்குன்னு பொய்யை கண்டுபிடிக்கிற, உன்னையாட்டம் பொய்யை கண்டுபிடிக்கிறது யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப.
முத்துக்கு சவாரி வருது. ஆனால் முத்து வந்து சவாரிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மீனா வேணாம் சவாரிக்கு போக வேண்டாம், ரெஸ்ட் எடுங்க, இப்போ தானே கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க, நீங்கள் வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ரோகிணி இருந்துட்டு ஆமாம் நம்ம வெளியில் கிளம்புறேன்னு சொன்னால் கூட இவ விடமாட்டேங்கிறாளே, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல, அம்மா கரெக்டாக சொல்லி நடிச்சிருவாங்களா என்னென்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறப்ப ரோகிணி கேப் மீனா கேட்பா, நீ தான் எல்லாத்தையும் சமாளித்து வருவியா, இப்படி தான் உன் மாமி என்ன கேட்டாலும் நீ அதுலேருந்து தப்பிச்சு கொண்டு வந்து யாரோ ஒருத்தர் எங்களை யாரோ ஒருத்தர் சிக்க வச்சுட்டு நீ விலகிடுவ, நீ எப்பேற்பட்டப்ப, நீ உன்னை நம்பி நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறா. ஸ்ருதி ரவியை கோவாவுக்கு சமைக்கிறதுக்கு அனுப்ப மாட்டான், இவளை நீத்துலேருந்து நீத்துக்கிட்டேருந்து பிரிப்பான்னு நீங்கள் விரும்புறீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.